ஸோ இவருக்கு கல்யாணம் ஆகுது. முதல் மனைவி பார்கவி என்கிற தங்கமணி, அந்த அம்மா தவறிடுது 3 வருஷத்துல.
எம்ஜிஆருடைய முதல் மனைவி பேரும் எம்ஜிஆருடைய அக்கா பேரும் ஒரே பேரா இருக்கு.
கரெக்ட். அவங்க வீட்டில் அவங்க அம்மா வந்து இளைய மருமகளை கூப்பிட்டது தங்கமணி. அந்த அம்மாவுடைய பேர் பார்கவி.
அக்கா நினைவா கூப்பிடுறாங்க.
ஆமாம், இறந்து அந்த அம்மா இறந்துடுறாங்க. ஏன் அதை அவர் போறார். அதாவது இவாக்குவேஷன் 1942 இவாக்குவேஷன் அப்போ கொண்டு போய் விடுறதா எம்ஜிஆர் எழுதுறார். ரொம்ப அழுதுகிட்டே அந்த அம்மா பிரியிறாங்க. அந்த அம்மா மேலே உயிரே வச்சிருப்பார். நீங்கள் அவர் அந்த அம்மா தவறிடுது அதை சொல்ல மாட்டேன்றாங்க. 42ல அந்த அம்மாவை கொண்டு போய் கேரளாவில் விட்டுடுறார். ஆரூர்தாஸ் என்ன சொல்றாரு, என்ன போட்டுட்டு வந்த தங்க நகைகள் எல்லாம் விற்று இவங்க வீட்டில் வந்துட்டு ஜீவனம் பண்ண வேண்டி இருந்துச்சு. அதில் அவங்களுடைய மாமனாரத்தில் இவர்கள் இல்லத்தின் மீது வருத்தம், அதனால அவங்க அழைச்சிக்கிட்டாங்க. இவருக்கு வாய்ப்பு திடீர்னு ஒரு தந்தி வருது, போறார். போன உடனே முதல்ல அவங்க அண்ணா வீட்டில் அங்கே கேரளாவில் முதல்ல இறங்கிய பாலக்காடுக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்க்குறார். பார்த்த உடனே அவங்க அண்ணி வந்துட்டு நம்மளையெல்லாம் ஏமாத்திட்டு போயிட்டா அப்படின்றாங்க. அப்பதான் இறந்ததே தெரியும்.
எம்ஜிஆரோட அண்ணியா?
ஆமாம், எம்ஜிஆரோட அண்ணி. அவருக்கு தெரியும் இந்த மாதிரின்ட்டு. உடனே வேக வேகமாக அவங்க வீட்டுக்கு போறாரு. போயிட்டு ரொம்ப உடஞ்சி போறார். அதெல்லாம் ரொம்ப அழகாக பதிஞ்சிருக்கார். அதெல்லாம் முடிஞ்சு போயிடுது. அவருடைய படத்து முன்னாடி அவர் உட்கார்ந்துருக்காரு. உட்கார்ந்துட்டு துக்கமெல்லாம் கொண்டாடிட்ட பிறகு ரொம்ப நொந்து போய் இவங்க வீட்டுக்கு வர்றார்.